Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து வியூஸ்லாம் அதிகமாக வரதே இல்லை. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மீனாட்சிக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. என்ன சொல்கிறீங்க? பின்ன ரியா வந்து வெறுப்பேற்றுறாருல, அவர் அடி மனசில் இருக்கிற காதலை வந்து கொண்டு வரணும்னா இது மாதிரி மாப்பிள்ளை ட்ராமா வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். யாரை வந்து செட் பண்ணுறது? உடனே பொண்ணு பார்க்கறதுக்கெல்லாம் நிகழ்ச்சியெல்லாம் வைக்கக்கூடாது. அத்தை இல்லாத நேரமாக தான் இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதுவும் கரெக்டு தான். மைதிலி சொல்கிற விஷயம்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் இருக்குது. உங்கள் பேப்பர் வந்து வந்துச்சுல விவாகரத்து பண்ணலான்னு, அதில் கையெழுத்து போட்டாரா? கையெழுத்து போடவே இல்லை. டபா ஆனந்த். அப்படி இருக்கும்போது பார்ப்போம், இந்த ட்ராமாவை செட் பண்ணால் நிச்சயம் அவருக்குள்ளே இருக்கிற காதல் வந்து வெளியில் வரதான் செய்யும். ரியாவை கழுத்தை பிடிச்சி அடித்து துரத்த தான் போகிறாரு, பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சரிங்க, உங்களுக்காக நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆனந்த், ரியா எல்லோரும் வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, சார் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு விவாகரத்து நடந்திருக்காமே, யார் நீங்கள், என்ன விஷயம், ஒன்றும் புரியலையே. ஒருத்தவங்களுக்கு ஒரு இதில் பதிவு பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் வந்திருக்கேன். யார் ராணி, தப்பான அட்ரஸ் வந்திருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, கரெக்டான அட்ரஸ் தான் வந்திருக்காங்கன்னு மைதிலி வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்க வந்தது மீனாட்சி தானே? என்னது மீனாட்சியா? ஆமாம் சார், நான் கோபி சார். கை நிறையா வந்து 1.5 லட்ச ரூபா மாதத்துக்கு வந்து சம்பாதிக்கிறேன். எனக்கு பண காசுலாம் முக்கியம் இல்லை, எனக்கு நல்ல பொண்ணு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பொண்ணு தீபா வந்து மீனாட்சியை அப்படியே அலங்காரிச்சுக்கிட்டு சூப்பராக மாதம் வராங்க அந்த இடத்துல. தீபா வந்து வெக்கப்பட்டு சிரிங்க, அப்போ தான் அவர் வந்து நம்புவார். சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பேர் என்னங்கிற மாதிரி தீபா வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. என் பேரா சிஸ்டர் கோபி, இதில் யார் பொண்ணு, 3 பேர் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது உங்களை பார்த்து யார் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்களோ அவங்க தான் பொண்ணு, 3 பேரில் யார் வெக்கப்பட்டு சிரிக்கிறான்னு சொன்னோன்னா மீனாட்சி இவங்க தான் சென்டரில் இருக்காங்க. வாவ், சூப்பர் சார், கிரேட். என்னடா இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, என்னால் கேட்கவும் முடியல. அவங்களுக்கு ஏதோ வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, உனக்கு என்ன, நீ எதுக்கு பாட்டமாக இருக்க, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற. ஏற்கனவே விவாகரத்து கொடுக்க சொன்னால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கையெழுத்து போடாமல் இருக்க, இப்போ என்னடானா இதுவும் சொல்லிகிட்டு இருக்க, யாரா நீங்கிற மாதிரி ரியா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி வாயார்த்தியாக கேட்குறாங்க கோபி. ஆ கோபி மீனாட்சி, பேர் பொருத்தமே சூப்பராக இருக்கே. எனக்கு பேர் பொருத்ததோட நீங்கள் என்னங்க இவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கீங்க, நான் வந்து இப்படி இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க, எனக்கு ரொம்பவே உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து விட்டுற மாட்டீங்களே, என் வாழ்க்கையே மீனாட்சி தாங்க, அப்படி இருக்கும்போது நான் ஏங்க விட போகிறேங்கிற மாதிரி அட்டகாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க கோபிங்கிறவங்க. இதை கேட்டுன்னு வந்து ஆனந்தால் தாங்க முடியல அந்த இடத்துல. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு டேரெக்டாகவே சொல்லிடுறாங்க கோபி. என்னங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க, எனக்கு எதுவாக இருந்தாலும் அப்படிதாங்க, நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? இது மாதிரி அப்புறமேட்டு பேசுகிறது, லெட்டரை வந்து எழுதி போடுறேன்னு சொல்கிறது, ஃபோனில் வந்து சொல்கிறேங்கிறது, நேருக்கு நேர் நெத்தியடி, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா சம்மதம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா விடுங்க, நம்ம பார்த்துட்டோம், ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துப்போம், எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, இந்த மனசுக்காகவே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாங்க, கோபி தான் வந்து நல்ல பேராக இருப்பாங்க. நம்ம மீனாட்சி அன்னைக்கு அவங்க மனசுக்கு ஏற்ற மாப்பிள்ளைனா அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. யார் ராணி என் மனைவியை வந்து கல்யாணம் பண்ணலான்னு வந்திருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பொசிசிவ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு போல இருக்குது. நம்ம ஆனந்துக்கு தட்டி கேட்க வராங்க. சார் சும்மானு இருங்க சார், உங்கள் ரெண்டு பேருக்கு விவாகரத்து ஆக போகுது, அப்படி இருக்கும்போது நல்ல மனைவி எனக்கு வந்து கிடச்சிருக்காங்க, இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, முதல்ல கை கொடுங்க சார், நீங்கள் விவாகரத்து பண்ணனால்தான் இது மாதிரி நான் லக்கி ஆகிட்டேன் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கோபிங்கிற நபர், சரி சார் நாம் அப்புறமேட்டுக்கு பார்ப்போம், மீட் பண்ணுவோம், என் கல்யாணத்தில் நீங்கள் தான் சார் மொதல் பந்தியில் வந்து சாப்பிட்ணும், அது மட்டும் இல்லாமல் முன்ன நின்று அச்சிதை போடுறது உங்கள் வேலையாக தான் இருக்கணும், நீங்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை சார் இதெல்லாம் அப்படின்னு சந்தோஷமாக பேசுகிறாங்க நம்ம கோபி.